நடிகர் கார்த்தி நடிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் வெளிவந்துள்ள படம் மெய்யழகன். இது நடிகர் கார்த்தியின் 27வது படம். இந்த படத்தில் கார்த்தி அவர்களுடன் இணைந்து அரவிந்த் சாமி, ராஜ்கிரண், ஸ்ரீ திவ்யா இன்னும் சிலரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து உள்ளனர். செப்டம்பர் 27ஆம் தேதி வெளிவந்த இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிலையில் படத்தை பார்த்த பிரபல நடிகர் நாகர்ஜூனா படக்குழுவை பாராட்டி தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு உள்ளார். அந்த பதிவில், அன்புள்ள தம்பி கார்த்தி, உங்கள் படமான மெய்யழகன் திரைப்படத்தை பார்த்தேன். நீங்களும் அரவிந்த் சாமியும் அற்புதமான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளீர்கள். இந்த படத்தை பார்க்கும் பொழுது என் முகத்தில் ஒரு புன் சிரிப்பு இருந்து கொண்டே இருந்தது. இந்த படம் என்னுடைய சிறு வயது ஞாபகங்களை நினைவுபடுத்தியது. மேலும் உன்னுடன் இணைந்து நடித்த தோழா திரைப்படமும் ஞாபகத்திற்கு வந்தது. படக்குழுவினர் அனைவருக்கும் எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என அந்த பதிவில் தெரிவித்துள்ளார்.